கடகராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையில் மாதம் என்பது பிறக்கின்றது. தை மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமையில் மாதம் என்பது பிறக்கப் போகின்ற மாதங்களிலே கடகராசி நேயர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் என்பது, கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது மிகவும் பிரமாதமாக இருக்கின்றது. ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து இரண்டாம் இடத்தை சனி சந்திரனும் சேர்ந்து வளர்ப்பிறை திதியிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்ற காரணத்தினாலேயும் கோச்சார ராசியாக கும்பராசியாகவும் நட்சத்திரம் சதயம் நான்கிலும் லக்கணம் துலாம் லக்கணத்திலும் கோச்சார லக்கணம் திதி சுக்லபட்ச திருதிய திதியிலும் கரணம் தைத்துளை கரணத்திலும் யோகம் என்பது பரிகும் யோகத்திலும் யோக தேவதை விஸ்வகர்மாவை வலம் வந்து நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் வளர்பிறை திதியில் பிறக்கின்ற மாதம் என்பது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ராசிநாதன் இரண்டாம் இடத்தை பார்த்தும் சனி சந்திரன் சேர்க்கையிலேயே எதிர்பாராத எதிர் எதிர்பாராத மறைமுகமான வாக்குஸ்தானங்கள் பலமாக இருக்கப்பெறுகின்ற ஒரு மாதங்களிலே சிர ராசியிலேயே சனி சந்திரனும் சேர்க்கை பெற்று இந்த மாதம் என்பது வளர்பிறை திதியிலே பிறக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை தாங்கி இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலேயும் குரு பகவான் உங்களுக்கு ஆறு ஒன்பது குடையவர் பதினோராம் இடத்திலே பரிவர்த்தனை யோகத்திலே பதினோராம் இடமும் ஒன்பதாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் என்பது மிகவும் அற்புதமாக உங்களுடைய ஆரோக்கியத்திலே இது நாள் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற காலங்களிலே பெண்களால் நல்லதொரு ஐஸ்வர்யத்தையும் யோகத்தையும் பெறுகின்ற ஒரு மாதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திர பிறக்கப் போகின்ற ஒரு மாதம் அற்புதத்தை கொடுக்கின்றது. அதே சமயத்தில் மூணு பன்னிரெண்டு குடையவரும் இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது வரன் அமையாதவர்களுக்கு ஒரு சிலருக்கு கொடுக்கல் வாங்கல்களிலே தொழில்களிலே மேன்மைகளை கொடுக்கின்றது. அஷ்டமஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவானால் குரு பகவான் லாபஸ்தானத்திலே இருந்து பார்வை செய்கின்ற பொழுதும் சனி பகவான் குருவின் நட்சத்திரத்திலே சென்று சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலேயும் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் குருவாக செயல்பட்டு வருகின்ற லாபஸ்தானத்திலே இருக்கின்ற உங்கள் ஆசை அபிலாசைகளை மூத்த சகோதரர்களை பற்றி குறிக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக சகோதரிகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமாக உங்களுக்கு வலுப்பெற்றுக் கொண்டு இருக்கின்ற காரணத்தினாலே பெண்களால் நல்லதொரு ஐஸ்வர்யங்களையும் யோகங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாதது ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய கடகத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் பொன்மனை யோகங்கள் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பூமிக்காரகன் மாங்கல்யக்காரகன் என்று சொல்லக்கூடிய இரத்தக்காரகன் சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் இடத்திலே பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி என்று அவர் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்திலிருந்து ராசிக்கு வரப்போகின்ற மாதம் என்பது மட்டுமல்லாதது இது நாள் வரையில் இருந்ததை விட பனிரெண்டாம் இடத்திலே ஐந்து குடையவர் ஆறு ஒன்பது குடைய பாக்கியாதிபதி நட்சத்திரத்திலே செல்ல போகின்றதும் வருகின்றதும் போகின்றதும் செவ்வாய் பகவான் தொழில் சம்பந்தப்பட்ட காரத்துவங்களிலே மிகவும் திருப்திகரமாக பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக கடகராசிக்கார நேர்களுக்கு பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. நாலு பொருளாதாரத்தை பற்றி குறிக்கக்கூடிய சொத்து சுகம் வீடு வாகனங்களிலே அழகுகள் ஜொலிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் என்பது. நான்கு மாத காலங்கள் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்திலே இருக்கின்ற காரணத்தினாலேயும் நல்லதொரு மாற்றங்களை பெண்களாலும் உயர்தர யோகங்களை பெறப்போகின்ற ஒரு மாதம். வீடு வாகனம் சொத்துக்களை குறிக்கக்கூடியவர் ராகுவுடன் போகக்காரகனுடன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் ராகு பகவானால் ஆரோக்கியத்தில் பலதரப்பட்ட மருத்துவ கோளாறுகள் இருந்தும் தேவையில்லாத செலவுகளை சந்தித்துக் கொண்டிருந்ததும் ஒரு சிலருக்கு அந்நிய தேசங்கள் சென்று பொருள் ஈட்டுவதற்கும் பொருளாதாரத்தின் நல்லதொரு மேன்மைகளை ராகு பகவான் கொடுத்தாலும் கூட தேவையில்லாத மனக்கசப்புகள் ஆரோக்கியத்திலே குறைபாடுகள் இருந்து கொண்டிருந்த நிலை என்பது சுகாதிபதி போய் சுகாதிபதி போய் உங்களுக்கு திரிகோணத்திலே இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் சித்தியாகின்றது, ஜெயம் பெறுகின்றது. வீர தீர பராக்கிரம ஸ்தானம் அற்புதமாக உயர்வு பெறுகின்றது. சுகாதிபதியும் லாபாதிபதியும் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் இரண்டு குடையவரும் ஏழு குடையவரும் கலத்திரக்காரகனாகிய அவர் முயற்சி ஸ்தானத்திலே செல்கின்றதுனாலேயும் கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற பிப்ரவரி மாதம் என்பது. சூரிய பகவானும் இங்கே உங்களுக்கு பதிமூன்று நாட்கள் உங்களுடைய ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்றதும் பத்தொன்பது நாட்கள் இருந்து உங்களுடைய புதன் பகவானும் சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே ராசியை பார்க்கின்றது. இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இரண்டு குடையவர் தனக் ஸ்தானாதிபதி தகப்பன் காரகனும் புதனும் சூரியனும் கடகராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்திலே தன வாக்கு குடும்பஸ்தானத்தை உங்களுடைய வாக்குகள் சித்தியாகின்றது. கணவன் மனைவிகளால் அன்பு ஆதரவுகள் பெருமைகள் பெறுகின்றது. பெருமிதங்கள் தொழில்களிலே வேலைகளிலே மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் பிப்ரவரி மாதமாக பெண்களால் ஐஸ்வர்யத்தை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதியும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்திலே பார்க்கின்றது என்பது கணவன் மனைவி கூட்டு தொழில்களிலே ஒரு சில விரய செலவுகள் சந்தித்துக் கொண்டிருந்த நிலைகள் கிட்டத்தட்ட மாறி நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும் சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலேயே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் குரு பகவானும் லாபச கடகராசிக்கு லாபசானத்தில் இருந்து அவருடைய பார்வை முயற்சி சாணத்திலே மட்டுமல்லாது உங்களுடைய பூர்வ புண்ணியசானம் பஞ்சம சாணத்திலேயும் ஏழாம் இடத்திலேயும் விழுகின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை தாங்கி கடகராசிக்கார நேர்களுக்கு அஷ்டமசானத்தில் சனி பகவான் இருந்து கொண்டிருந்த கஷ்டங்கள், தேவையில்லாத வீண் விரய செலவுகள், பொருளாதாரத்தில் இழப்பீடுகள் சந்தித்துக் கொண்டிருந்த நிலைகள்லாம் மாறி இனி வருகின்ற காலங்கள் சகலவிதமான ஐஸ்வர்யங்களை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதமாக கடகராசி நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. கிரகங்களின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்ததிபதி மூன்று பன்னிரண்டு குடையவரும் கடகராசிக்கு ஏழாம் இடத்திலே ராசியை பார்க்கின்ற பொழுது சூரியனும் புதனும் ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே வரன் அமையாதவர்களுக்கும் நண்பர்களால் கூட்டு தொழில்களால் நல்லதொரு பெருமிதத்தையும் பெரும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் பிப்ரவரி மாதமாக இருக்கின்றது. ஐந்து குடையவரும் பத்து குடையவரும் ஒரே கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து செவ்வாயின் பார்வை என்பது உங்களுடைய நாலாம் இடத்திலே விழுகின்றது. அவர் பூமிக்காரகன், சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடியவரும் செவ்வாயும் புதனும் பலமாக இருந்து அவர் செவ்வாய் பகவான் குருவின் நட்சத்திரத்திலே சென்று மீண்டும் குருவின் நட்சத்திரத்திலே வக்ர நிவர்த்தி அடைந்து அவர் உங்களுடைய செவ்வாயின் பார்வை நாலாம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினாலே பொன் பொருள்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் சகோதர சகோதரிகளால் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்ற ஒரு மாதமாகவும் ராசி பலமாக இருக்கின்றது. ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்திலே இருந்தாலும் சனி சந்திரனுடன் என்பது கடக ராசிக்கு ராசி அதிபதி இரண்டே கால் நாளைக்கு ஒரு ராசியை கடக்கக்கூடிய மிகவும் வேகமாக செல்லக்கூடிய ராசியிலே பிறந்த சர ராசி, மிகவும் பிரசித்தி பெற்ற ராசி என்று சொல்லக்கூடிய ராசி கடகராசி. தாயின் காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்த நேர்கள் பெரும்பாலும் அலுவலகம் சம்பந்த துறைகளிலே சொகுசு வாகனங்களையும் சொகுசு பங்களாக்களையும் வைத்து இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. இந்த மாதங்களிலே வீடு வாகனங்கள் அலங்கரிக்கவும் அழகு நிறைந்த ஸ்தா ஸ்தாபனங்களாகவும் மாற்றவும் தொழில் வேலைகள் உங்களுக்கு பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சிவில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் மருத்துவ துறையிலே இருக்கின்றவர்களுக்கும் இனி வருகின்ற காலங்களிலே உங்களுக்கு பதினோராம் இடத்ததிபதியும் ஒன்பதாம் இடத்ததிபதியும் பரிவர்த்தனை என்பது விபரீத நல்லதொரு ராஜயோகத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாதது, குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது இங்கே சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயும் சென்று கொண்டிருக்கின்றதும், அடுத்து செவ்வாய் பகவானுடைய ஐந்து பத்து கூடிய நட்சத்திரத்திலேயே கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற குரு பகவானுடைய பார்வையும் முயற்சி சாணத்திலே மட்டுமல்லாதது பூர்வ புண்ணிய சாணம், பஞ்சம சாணம், குழந்தைகளின் படிப்பின் மேன்மை நல்லதொரு உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும் பிறக்கின்றது. செவ்வாய் பகவான் ராசியிலே இருந்தாலும் கூட அவர் தொழில் தொழில்காரக தொழில் ஸ்தானாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் பத்தாம் இடத்து ஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய தொழில் வேலைகளிலே மருத்துவத்துறையிலே இருக்கின்றவர்களுக்கு சிவில் துறை சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்கள் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிப்ரவரி மாதம் என்பது கடகராசி நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களில் சஞ்சாரம் என்பது மூன்றாம் இடத்திலே கேது பகவானும் நாலாம் இடத்திலே கோச்சார இலக்கணமாக அமைய பெற்றும் எட்டாம் இடத்திலே ராசியாக அமைய பெற்று சனி சந்திரன் அமைய பெற்று வளர்ப்பிறை திதியிலே பிறக்கின்ற இந்த ராசி என்பது மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஏழாம் இடம் பலமாக இருக்கின்றது. கணவன் மனைவிகளில் அன்பு ஆதரவுகள், கூட்டாளிகள் ஒத்தாசைகள், உயர்வுகள் கிடைக்கின்றது, உதவிகள் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாக கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது தை பத்தொன்பதாம் தேதி அன்று பிப்ரவரி பிறக்கின்ற மாதங்களிலே சனிக்கிழமையில் பிறக்கின்ற மாதம் என்பது சகலவிதமான யோகங்களை பெரி தாங்கி நடக்கின்றது. அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் திரிகோணத்திலே போககாரகனுடன் சேர்ந்து பார்வை என்பது முயற்சி சாணத்திலே விழுகின்ற காரணத்தினாலே அதிக வேகம், விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய அந்நிய தேசங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் பெறுகின்றது. கடக ராசி என்பது பிரயாணத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி. ஒரே இடத்தில் இருக்க முடியாத ஒரு ராசி. தொழில் வேலைகளுக்காக செல்லக்கூடியது, தொழில் ஈட்டக்கூடியது, பொருளாதாரத்தில் ஈட்டக்கூடிய ஒரு ராசி, பொருளாதாரத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஆரம்பத்தில் ஒரு சில தேவையில்லாத செலவுகள் சந்தித்தாலும் கூட போக போக மாதத்தில் மாதத்தில் நாலு தேதி ஐந்து தேதிக்கு பிறகு நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக வளர்பிறை திதியிலே பிறக்கின்ற பொழுது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த மாதங்களிலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கின்றது. மூன்றாம் இடத்ததிபதியும் ஏழாம் இடத்தில் இருக்கின்றார். இரண்டாம் இடத்ததிபதியும் ஏழாம் இடத்திலிருந்து ராசி பலப்படுத்துகின்ற பொழுது ராசி பலமாக இருக்க போகின்றது. ராசியை பார்க்கின்ற பொழுது நீங்கள் தெளிவாக இருக்கின்றீர்கள் என்பதே அர்த்தமாக இருக்குது. புத்திகாரகன் பனிரெண்டு குடையவனும் ஏழாம் இடத்திலே இருந்து ராசியை பார்க்கின்றது. கடகராசி நேயர்களுக்கு சகல விதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. வாக்குஸ்தானம் பலமாக இருக்கின்றது. முயற்சி ஸ்தானாதிபதி நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே நல்லதொரு வெற்றிகளை கொடுக்கின்ற கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே தெளிவான சிந்தனைகளையும் நல்லதொரு புத்திகளையும் யோக பலன்களையும் பெறுகின்ற ஒரு மாதம். தன வாக்கு குடும்பஸ்தானம் குடும்பஸ்தான பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கப் போகின்றது. சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே இருக்கின்றது. மாதத்தில் பிற்பகுதி என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு சூரியனும் புதனும் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுக பொருளாதாரங்கள் கிடைக்கின்றது என்றாலும் கூட ஒரு சிலருக்கு தேவையில்லாத செலவுகளிலே சென்று சென்று கொண்டிருக்கின்ற நிலை என்பது வருகின்றது. மாதம் பிற்பகுதியில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. பனிரெண்டாம் இடத்திலே ஐந்து பத்து குடையவர் இருக்கின்ற பொழுது தொழில் வேலைகளுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும், போக்குவரத்துகளிலே செல்லக்கூடிய வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு மாதமாகவும், பன்னிரெண்டாம் இடத்துல ஐந்தாம் இடம் என்பது பூர்வ குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்றம், வீடு வாகன சொத்து சுகங்களுக்காக ஒரு சில நில பலன்களை வாங்கக்கூடிய ஒரு யோக பலன்களை இந்த பிப்ரவரி மாதங்களிலே கடகராசிக்கார நேர்கள் பெறப்போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. கடகராசியை பொறுத்தவரையில் பதினொன்றாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஒன்பது பதினொன்று என்பது வீடு பரிவர்த்தனை தேவகுருவும் அசுரகுருவும் சுக்கிர பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்திலே இந்த பிப்ரவரி மாதம் பிறக்கப் போகின்ற காரணத்தினாலேயும், செவ்வாய் பகவான் இது நாள் வரையில் பிப்ரவரி இருபத்தி ஆறு தேதியில் இருபத்தி ஆறாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து அவர் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற காரணத்தினாலே சகல விதமான ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு வெளிநாடு வெளியூர் சென்று படிக்க வைக்கின்றவர்களுக்கும், ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை யாருக்குடைய ஒரு பதினோராம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் மனித பதினோராம் இடத்தில் இருந்து உங்களுடைய பார்வை முயற்சி சாணங்கள் என்று சொல்லக்கூடிய சுபகிரகமாகிய சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் பதினோராம் இடத்தில் மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற சகோதர சகோதரிகளால் அன்பு ஆதரவுகள், எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி, ஜெயம், வீரிய தீரம், பராக்கிரமம், மாமனார் என்று சொல்லக்கூடிய சாணம் பலமாக இருக்க போகின்றது. அனைத்துமே சித்தியாகின்றது. ஜெயம் பெறுகின்ற ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் என்பது கடகராசிக்காரர்கள் தாயின் அன்பு பெற்ற வீடு வாகன சொத்து சுகங்கள் நிரம்பி வழியக்கூடிய ஒரு ராசி கடக ராசி என்பதே சரராசியில் பிறந்த நேர்களுக்கு மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. கடக ராசி நேர்கள் ஒரு இலக்கை நோக்கி அடையக்கூடியவர்கள்.
ஆற்று நீரில் கல்லை தூக்கி எறிந்தால் அந்த கல் என்பது திரும்பி பார்க்காது. அதே போல் தன்னுடைய இலக்கை அடையும் வரை திரும்பி பார்க்காம ஒரு இலக்கை அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசி தாய்க்காரகனுடைய ராசியிலே பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதங்களிலே நவக்கிரகங்களில் சஞ்சாரம் என்பது செவ்வாய் பகவான் ஐந்து பத்து கூடிய ஒரு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்றதும், கேது பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வை கிடைக்கின்ற காரணத்தினாலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் சுற்றி வருகின்றதற்கும் தெய்வங்களை ச தரிசிப்பதற்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற கணவன் மனைவிகளிலே அன்பு ஆதரவுகள் பெறுகின்றது. ஏழாம் இடத்திலே இரண்டாம் இடத்ததிபதி முயற்சி ஜனாதிபதி பன்னிரெண்டு கூடியவரும் சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே ராசியை பார்க்கின்ற பொழுது வரன் அமையாதவர்கள் வரன் அமைகின்றது. ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வையும் உங்களுக்கு நாலாம் இடத்தை வீடு வாகனம் சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. ஒரு சிலர் கிடைக்காதவர்களுக்கு இடம் மாற்ற விற்கின்றவர்களுக்கும் வாங்குகின்றவர்களுக்கும் விரைய செலவு செய்யக்கூடிய ஒரு மாதங்களாகவும் குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய செலவுகளும் நல்லதொரு செலவுகளாக செய்ய பெறுகின்ற ஒரு செலவுகளாகவும் பஞ்சமஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை என்பது ராசிநாதனுடைய சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை பஞ்சமஸ்தானங்கள் குழந்தை பாக்கியம் நீங்கள் எண்ணுகின்ற சிந்தனை அறிவு ஆற்றல் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. புத்திகாரகனும் உங்களுக்கு ராசியை பலப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு என்பது சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே செல்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை தாங்கி இந்த மாதம் என்பது பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற காரணத்தினாலே கடகராசிக்கார நேர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ஆரோக்கியத்தில் அற்புதமான ஒரு யோகம். அந்நிய தேசங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய ஒரு மாற்றத்தையும் நாலாம் இடம் வீடு வாகன சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு பதினோராம் இடத்ததிபதி ஆசை அபிலாஷைகளை குறிக்கக்கூடியவர் ஒன்பதாம் இடத்திலே பரிவர்த்தனை யோகம் பெற்று பதினோராம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி வீடு பரிவர்த்தனை ஒன்றுக்கொன்று பலமாக இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்திலே உன்னத நிலையை அடைய போகின்ற மாதம் என்பது சுக்கிர பகவான் நான்கு மாதம் காலங்கள் உங்களுடைய திரிகோணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடந்த காலங்களில் ராகு மட்டும் இருந்த ஆரோக்கியத்தில் பலதரப்பட்ட ஏமாற்றங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், தகப்பனால் வீண் விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் நடந்து கொண்டிருந்த காலங்கள் முடிந்து இனி வருகின்ற காலங்களிலே பொன்னான ஒரு காலமாக கடகராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக வேலை தொழில் இல்லாதவர்களுக்கும் கிடைக்கப் பெறுகின்றது. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களும் பஞ்சமசானத்தை குருவின் பார்வை நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே மிகவும் வளர்ப்பிறை திதியிலே பிறந்திருக்கின்ற இந்த மாதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை கடகராசி நேர்கள் அடைய போகின்றீர்கள், பெறுகின்றீர்கள். வெற்றி நிச்சயம் என்பது கடகராசியாக இருக்கின்றது நேர்களே. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.